ஆ ஆரம்பமாகின்றது. இப்போ தகவல் வருகின்றார் சிவாஜினி ஸ்ரீதரன். வணக்கம் வாங்கோ. எங்கே யாரான சிலர் வருகிறார் ஓடுகிறார், என்ன நடக்கிறது தெரியல.
அவருக்கு சிலவடையில இது வேலை செய்யல தெரியும்.
ஆ இன்றைக்கு புதன்கிழமை. ஓ, அவரோட வீட்டை
எல்லாம் போக மாட்டாவே.
ஆ இல்லை இல்லை, அவரோட வீட்டை இன்றைக்கு வருகள் வார நாள் தானே.
ஓ
வணக்கம்,
இன்றைக்கு இல்ல.
சொன்னவல்ல.
சிவாஜினி ஸ்ரீதரன். தகவல் நானூற்றி நாற்பத்தி ஆறு.
சொல்லுங்க.
ஞாபக மறதிக்கு முக்கிய காரணம் பதப்படுத்தப்பட்ட உணவு, அதிக அளவு வெள்ளை சீனி பயன்படுத்தல், புகைப்பிடித்தல், இதயம் சம்பந்தமான கோளாறுகள், சர்க்கரை நோய், தைரோ தைரோக்சின் குறைபாடு அல்லது ஒரே இடத்தில் அமர்ந்து வேலை செய்தல், முழு உடலையும் சரியாக பயன்படுத்தாமல் இருப்பது, போதுமான அளவு நித்திரை இல்லாது ஆரோக்கியமற்ற வாழ்க்கை முறை, மன அழுத்தம், இது போன்ற சில காரணத்தினால் முதுமையில் ஏற்படக்கூடிய மறதி நாற்பது வயதை எட்டும் போது வந்து விடுகின்றது. இரவு தூக்க செல்ல முன் தேநீர், கோப்பி குடிப்பதை தவிர்க்க வேண்டும். மூளைக்கு உடல் பயிற்சி தேவை. பல ஆண்டுகளுக்கு முன் நடந்த நிகழ்வுகளை சிந்தித்து எழுதுவது, பேசுவது மூளையின் ஞாபக சக்தியை தூண்டும். ஞாபக சக்தியை அதிகரிக்க தினமும் நடைப்பயிற்சி, உடல் பயிற்சி செய்ய வேண்டும். எந்த அளவிற்கு மூளையில் ஒக்சிசன் மற்றும் இரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு மூளையின் செயல்பாட்டு திறன் சுறுசுறுப்பாக எம்மை இருக்க செய்யும். இதனால் மூளையில் புதிய செல்களை உருவாக்கி ஞாபக சக்தியை அதிகரிக்க உதவுகின்றது. புதிய புதிய விடயங்களை கற்றுக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். ஞாபக சக்தியை அதிகரிக்க உதவும் உணவுகள்: தேங்காய் எண்ணெய், தேங்காய், பச்சை காய்கறிகள், மீன் உணவுகள், மூளைக்கு தேவையான ஒமேகா த்ரீ, மஞ்சள் தூள், தோடம்பழம், திராட்சை, பாதாம் மற்றும் பூசணி விதைகள் குறைந்த பூசணி விதைகள். குறைந்தது ஆறு மணி நேரமாவது நீங்கள் ஆழ்ந்த தூக்கம் கொள்ள வேண்டும். நடைப்பயிற்சி மூலம் உடலில் இரத்த ஓட்டம் அதிகரிக்கின்றது. இதனால் மூளைக்கு போதுமான அளவு ஒக்சிசன் மற்றும் ஊட்டச்சத்து கிடைக்கின்றன. இது மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்தி நினைவு ஆற்றலை அதிகரிக்கின்றது.
இப்பொழுது உங்களிடமும் ஒரு கேள்வி. நீங்கள் இந்த ஞாபக சக்தியை தூண்டுவதற்கு நீங்கள் நாளாந்தம் எப்படியான செயல்பாடுகளில் ஈடுபடுகின்றீர்கள்? இப்பொழுது வந்து எங்களுக்கு அரை மணித்தியால நடக்கிற என்று சொல்லக்குள்ள எங்களுக்கு அது ஒரு சின்ன பிரச்சனையாக இருக்கும். வேலைக்கு போக்குள்ள கூட நாங்கள் நடந்து போய் வந்து விடுவோம். இதை விட வேற என்ன எப்படியான விடயங்களில் நீங்கள் கவனம் செலுத்தி வருகின்றீர்கள்? பலரிடம் பார்த்தால் இப்பொழுதும் வந்து அவர்கள் எழுதி எழுதுகிற பழக்கம் இருந்து கொண்டே இருக்கின்றது. அவர்கள் எதை என்றாலும் தங்களுடைய செயற்பாடுகளில் எழுத்து திறனை தங்கள் வசம் வைத்துக் கொள்கின்றனர். பலருக்கு எழுது எழுதுறது என்றாலே பிடிக்காது, வாசிக்கிறது என்றாலே பிடிக்காத அளவுக்கும் பலர் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆகவே இந்த மூளையினுடைய ஞாபக சக்தியை தூண்டக்கூடிய நீங்கள் நாளாந்தம் செய்யக்கூடிய பயிற்சிகளையும் நாங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். நாங்கள் மீண்டும் சந்திப்போம். நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வாங்க, வணக்கம்.
சிவாஜினி ஸ்ரீதரன். தகவல் நானூற்றி நாற்பத்தி ஐந்து. திரிபாலா.
திரிபாலா நீங்கள் பாவிச்சிங்களா? திரிபாலா ஆ சிவாஜினி அவர்களே,
வணக்கம் வாணி. சிவாஜினியில
வாரம் வாணியக்கா, வாரம்.
ஆ, இந்த திரிபாலா வச்சோ நீங்கள் பாவிக்கிறீங்களோ போன கிழமையான்? ஓ, நேர் சொல்ல சொல்லுங்க.
வாணியக்கா.
ஓ, நேர் சொல்ல சொல்ல சொல்லுங்க.
வணக்கம் வாணி. சிவாஜினியின் தகவல் தகவல் சொல்லி கேட்டிருந்தோம். மிகவும் சிறப்பாக இருந்தது. ஞாபகம் மறதி எப்படி எதால வருகிறது, இத்தனை வயதிலிருந்து வருகிறது, என்ன செய்ய வேண்டும் என்றெல்லாம் சொல்லியிருந்தார். மிகவும் சிறப்பான ஒரு நல்ல ஒரு தர தரவாக இருந்தது. கேட்டுக்கொண்டிருந்தேன். மிகவும் சிறப்பு. அந்த வாசிப்பும் எழுத்தும் உண்மையிலேயே அந்த ஞாபக சக்திக்கு ஒரு உரம் ஊட்டுற மாதிரி தான் இருக்கும். என்ன இப்ப நாங்க அந்த அந்த வாசிப்பு பழக்கம் இருந்தா, எழுத்து பழக்கங்கள் இருந்ததுன்னு சொன்னா உண்மையிலேயே அது அந்த நேற்று நாங்க என்ன செய்தோம், நேற்று எது தொடர்பு, எது எதுல தொடர் நாங்க விட்டோம் அப்படின்னு ஒரு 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 விஷயங்கள் வரும்போது எங்களுக்கு ஞாபக சக்தி அதுல இருக்கிறது எங்களுக்கு. ஆகவே அது ஒரு நல்ல விஷயமாக அவர் குறிப்பிட்டிருந்தார். வாசிப்பது எழுதுவது நல்ல ஒரு பகுதி. ஏன்னா எங்களுக்கு நானும் அதை தினமும் செய்து கொண்டு தான் இருக்கிறேன். நித்திரை நித்திரைன்னு சொன்னா நான் இரவுல பத்தரை பதினோரு மணிக்கு படுப்பேன், விடிய நாலு மணிக்கு குளிச்சிருவேன். அது காணுமென்று தான் எனக்கு தெரியுது.
ஓ, இல்லை இல்லை, பத்தரை பதினொன்றுண்டா அவ்வளோ காணும் தானே உங்களுக்கு?
காணுமென்று தான் நான் நினைக்கிறேன். ஆனா இடையில அதுக்குள்ள இடையில ஒருக்கா எழும்புவேன்.
ஆ
சில நேரம் வந்து எழும்புற நேரம் அது ரெண்டு மணி மூணு மணியா இருந்தா சில நேரம் தூங்குவேன். இல்லாட்டி தூக்கமே வராட்டி தூக்கம் வராது. அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு இருந்துட்டு நாலு மணி கேட்டா எழும்புவேன்.
ம்
அப்படி ஒரு இதைத்தான் இருக்குது. மிக சிறப்பாக இருந்தது சிவாஜி உங்களுடைய தரவு ஞாபகம் மறதி. அது இளைஞர்களுக்கும் இருக்குத்தானே. இப்ப சின்ன பிள்ளை ஐயோ மறந்துட்டேன், ஐயோ மறந்துட்டேன். எங்களுக்கும் சில சில நேரத்துல ஞாபகம் மறதி இருக்கிறது. தண்ணி போட பிறகு வாரம் தண்ணி குடிச்சிட்டு.
வணக்கம் வாணியக்கா, என்ன சொன்ன நீங்க?
என்ன திப்பிலி என்ன சமான்
டிமென்சியா டிமென்சியா
ஓ வான்
போன கிழமை போன கிழமையா?
பற்றி அந்த போன வணக்கம் வாணி.
வணக்கம் வாங்கோ.
நடேசன், நான் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டேன் போல எனக்கு பொருட்சொல்லையும் தினமொரு பாம்பு கவியையும்.
ஆம்.
டிமென்சியா பற்றி அதிபர் அவர்கள் வந்து தந்து நாங்கள் கதைத்த நாங்களே என்ன லைக்.
ம் இல்லை இல்லை, இது அந்த அது டெமென்சியா, இது சும்மா ஞாபகம் வருது, சின்ன பிள்ளை ஞாபகம் வருது என்ன சொல்லுது.
ஆமாம்,
இது வேறது, அது வேறது. அது வயது போன காலங்களில் பெத்த பிள்ளையே நீ யாருன்னு கேட்குறது தான் டெமென்சியா.
ம் ஆமா,
அப்போ இது வந்து இது வந்து ம மற்ற வேறது.
இது அல்சன் அல்சன் அல்சன்.
இது சின்னதுகளே இப்போ ஃபோனில் இருந்து கொண்டு ஆ ஆ என்ன மறந்து போயிட்டு பொய்யும் சொல்கிறது தானே அது.
சில சின்ன பிள்ளைகள் மாதிரி சின்ன பிள்ளைகள் மாதிரி மறதி சில நேரத்துல. ஐயோ மறந்துட்டேன், அந்த வேணுமென்னு நடிக்கிறதுக்கு சொல்லுவாங்க, ஐயோ மறந்துட்டேன்னு சொல்லுவாங்க, எங்க வச்சேன்னு தெரியல நான் மறந்துட்டேன். மறக்கிறது இல்லை, அது அவங்களுக்கு ஒரு அசட்டுத்தனம் அப்படி சொல்றது. சில இப்ப இருக்குது எனக்கெல்லாம் அந்த மறதி வர்றதுன்னு சொன்னா ஒரு விஷயத்துக்கு மறந்துட்டு அந்த விஷயத்தை எடுக்க போவேன். ஆனா அந்த போன நேரத்துல அந்த அந்த அதுக்குள்ள மறதி என்னத்துக்கு அந்த அந்த ரெண்டு நினைப்பேன், எனக்கு வராது. அப்புறம் இந்த அந்த எந்த நேரத்துல அந்த நான் போகணும்னு நினைச்சேன்னா அந்த இடத்துக்கு வந்தா தான் ஆனா இதுக்கெல்லாம் போனேன் என்று சொல்லி திரும்பி அந்த இடத்துக்கு போவேன், போய் அதை எடுத்துக்கிட்டு வரும். அப்படி ஒரு மறதி இப்ப எனக்கு கொஞ்சம் நாளா வந்து கிடக்குது, என்னன்னு தெரியல.
சரி
அந்த மறதிகள் இருக்குது, வயசுகள் போனாலும் மறதி வரும் தானே.
சரி, தண்ணியை குடி.
நான் நிறைய விஷயங்கள் தேடினான் இது சம்பந்தமா, இதை நிறைய விஷயங்களை தேடக்குள்ள எல்லா இதுலேயும் அறிவுறுத்தல் சொல்லப்படுது நடப்பயிற்சி. நடக்கக்குள்ளதானாம் எங்களுடைய மூளைக்குரிய இரத்தம் சரியான முறையில செயற்பாடு நடைபெறுகின்றது. ஆகவே நடப்பயிற்சியை செய்யக்குள்ள இரத்தோட்டம் சரியாக சொல்லினதான், காலின் ஊடாக தான் நரம்புகளின் ஊடாக இதயத்துக்கு மூளைக்கு எல்லாம் இரத்தங்கள் சென்று எங்களை எங்களுடைய செயற்பாட்டை சிறப்பாக செய்ய வைக்கின்றது. அது தடப்படும் போதுதான் எங்களுடைய ஆற்றல்களை இழக்கிறோம். ஆகவே வந்து முடியாதுன்ட்டு யாருமே சொல்லக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நடோங்க, நல்லா நடோங்க, களைக்க களைக்க. அன்றைக்கு நான் வேலை முடிஞ்சு வர பக்கத்து வீட்டு மூன்றாவது வீட்டு அம்மா நின்றா. அப்ப அம்மாட்ட கேட்டேன், நான் தூர்ணனுக்கு வர போறேனம்மா, என்ன மாதிரி என்ன நேரம் என்ன ஏதுன்னு சொல்ல, அவன் எனக்கு சொல்றா, உனக்கு என்ன வயதுன்ட்டு என்ன கேட்டா, கேட்டுட்டு சொல்றா, நீ அங்க வந்தா உனக்கு லங் வீலி கண்டா உனக்கு போர் அடிக்கும், நீ வேற இதுக்கு போ. ஏன்னு கேட்டான், அங்க வாரதெல்லாம் எண்பத்தஞ்சுக்கு கீழ்பட்டாக்கள் தானா வரீங்க, எண்பத்தஞ்சும் அறுபது வயசுக்கு மேற்பட்டாக்கள். அப்ப அவைகளுக்கு ஏற்ற மாதிரி செய்யணும். பாருங்க, இவ்வளவுக்கு அந்த வயோதிப நிலையிலேயும் அவர்கள் உடலுக்குரிய பயிற்சிகளில் ஈடுபடுகின்றார்கள். ஏன்னு சொன்னா நாங்கள் நோயை எதிர்க்கிறோம்னு சொன்னா உடல் பயிற்சி தான். அந்த அப்படி அதை எல்லாருமே எங்களால எல்லாராலையும் செய்யக்கூடிய ஒரு இலகுவான பயிற்சி என்றால் நடப்பயிற்சி தான்.
அப்ப அதுகளில் கொஞ்சம் கவனம் எடுத்து இருந்தால் நாங்கள் எங்களுக்கு எல்லா ஆரோக்கியமும் கிடைக்கும். அதே நேரம் நான் இந்த பூசணி விதைகளை பற்றியும் உங்களுக்கு சொன்னா, வாணியக்கா என்னண்ணா இந்த தெரியுதா வாணியக்கா?
ஓ சொல்லுங்க. ஓ
பூசணி விதையா காட்டுறேன்.
ஆ அது தெரியும் தானே, பூசணி விதை தெரியும் தானே எல்லாருக்கும்.
ஆஹ் இதையெல்லாம் நாங்கள் சில நேரம் பூசணி பழம் வெட்டு நம்மகிட்ட எரிஞ்சிருவோம்.
ஆ
ஆறுதலா இருக்கக்குள்ளே எடுத்து உடைச்சு ஆறுதலா இருந்து சாப்பிடலாம். என்ன
அதெல்லாம் இங்கே கடையில் விற்கிறார்கள், அதை வாங்கி சாப்பிட்றோம்.
ஆஹ் அது பஞ்சுப்பட்டா நாங்கள் கடையிலேயும் பண்ணலாம்.
வீட்டில் இருக்கிறத அறியும். ஆ இல்லை, அதான் கடையில் அதையே விற்கிறார்கள், நாங்கள் தூக்கி எறிகிறோம்.
உண்மையா? உம் ஆஹ்
உண்மையிலே அதை காய வச்சு போட்டு சும்மா இருக்கக்குள்ள அப்படியே சப்பி சாப்பிடலாம்.
உம்
ம்
ம் ஆ.
ஆ நன்றி. ஜெயநாள் சென்றால் வாங்க, வணக்கம்.
ஆமா, நீ அதான் நான் பொறிச்சலும் திரையில அதுவும் திரையில அதான் சொன்னேன்.
தர போகிறீங்களா?
ஓ, நான் தர்றேன் உள்ளது, நான் அதை தரத்தானே வேணும்.
சரி, பத்மினி கமலாந்தர்களுக்கும் இனிய காலை வணக்கம். இதே நேரம் சாந்தினி துரையரங்கன் அவர்கள் நலமாக இருக்கிறீங்களான்னு கேட்டபடி, ஏன்னா வெள்ளிக்கிழமை சுவாமில்லான்னு சொன்னார்.
வணக்கம். வணக்கம்.
பிறகு காணோம் சாந்தினி அவர்களை. சாந்தினி அவர்கள் நலமா கேட்டபடி.
வணக்கம் அனைவருக்கும்.
சரி, ஓம் ஜெயநாள் சொல்லுங்க.
இன்றைய பாமுக பொருட்சொல் புதன்கிழமைக்குரியது குதித்தல். குதித்தல் நாலாயிரத்தி இருபத்தொன்று.
குதி குதி.
குதிக்கிறது, குதிக்கிறது, குதி, குதிதான் தலைப்பு. குதிதான். குதி என்று சொன்னா குதித்தல், குதிக்கால், பாய்தல், முயற்சி என்று அர்த்தம் இருக்கின்றது. இந்த சிறு பிள்ளைகள் இந்த குதித்து விளையாடுவார்கள். அந்த கட்டில மெத்தையில எல்லாம் குதிப்பார்கள் சின்ன பிள்ளையா இருந்த சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது. மற்றது வெளியில ஒரு வட்டமா நெட் அடிச்சு அதுக்குள்ள குதிக்கிறதுக்கு பிள்ளைகளுக்கு கட்டி விட்டிருக்கிறார்கள். மற்ற குதிக்கால், உண்மையாக குதிக்கால வருத்தம் வர்றேன்னு சொன்னா நீரிழிவு வர்றதுக்கு அறிகுறியாக இருக்கும். அதை கவனித்தல் வேண்டும். குதிகள் கீழ் பாதத்துல சரியான கொதி வலி அப்படி இருந்துட்டா இந்த இது நீரிழிவு டயபெட்டிக் வர்றதுக்கு ஒரு காரணமா இருக்கலாம். மற்ற பாய்தல், அந்த போட்டியில பொதுவாக ஏற்படும் அந்த ஓட்டத்துல பாய்ந்து பாய்ந்து போட்டியில பரிசு எடுக்கிறவர்கள் உண்டு. மற்ற அந்த அந்த அன்றைய மற்றது குதி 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 சப்பாத்து, குதி சப்பாத்தையும் சொல்லலாம். அன்றைய காலங்களெல்லாம் முதல் முதலாக குதி சப்பாத்து அணிந்தவர்கள் ஆண்கள். இப்பதான் பெண்கள் அந்த குதிச்ச அரச சபையிலெல்லாம் குதிச்சப்பாத்து தான் நான் அந்த காலத்துல போடுவார்கள். இவ்வளவுதான் நான் இருந்தது அந்த கருத்து.
நன்றி. ஆ தினக்கவி
மற்ற நான் தினமொரு பாமுக கவி செவ்வாய் புதன்கிழமைக்குரியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. மனநிலை. மனம் ஒரு குரங்கு, அங்கலாய்ப்பில் அவதியுறும். மனம் பலம் பலம் இழந்து விடும், உடல் பலம் தேவையற்று விடும். தைரியமாக இருப்பது சிறப்பு. மனம் குழப்பம் ஏற்படின் தனிமை தேடி அமைதி பெற வேண்டும். மனம் காயமடைந்தால் மௌனம் சாதி சாதிப்பது நலமே. காயத்துக்கு மருந்துகளின் மருந்திடின் உடல் வலி குறையும். மனம் மறக்க தெரிந்தால் மனம் வலியும் ஓடிவிடும். நன்றி, வணக்கம்.
மனம் பற்றி மூடி விடுமா?
மனம் மர வலி, மனம் வலியும் ஓடிவிடும். மனத்துல வலி ஓடிவிடும்.
ஆ, மன வலி ஓடிவிடும். சரி சரி, சிறப்பு சிறப்பு.
ஆமா, வலி, பெயின்.
நன்றி நன்றி, சிறப்பு.
நன்றி.
அழகான ஆ அழகான தினக்கவி, நன்றி. ஆ
இல்லை, புதன்கிழமை தான் அணி அணி எனக்கு அதில் ஒரு அரை மணித்தியாலம் ரெண்டுட்டேன். அது
ஆமாம்மா, அதை மறந்துட்டேன் நான். ஆ நன்றி.
புதனும் புதனன் ஞாயிறும் எனக்கு கஷ்டம். மற்றது
ஆ ஆ சரி அக்கா வாங்க, வணக்கம். சிவாஜினி என்ன சொல்ல போகிறீங்களா?
ஓ வணக்கம்.
செல்வி மியூட் பண்ணி இருக்கிறார்.
நீங்க தான் கேட்ட நீங்க ஒரு கேள்வி உண்டு, அதான்.
நான் மற்றது சிவாஜினின்ற இதுவும் கேட்டேன் நான். அது இதை பற்றி வரவாசி கொஞ்சம் கேட்டேன். நல்ல தகவலில் தந்திருந்தா வாக்கு நன்றியை குறிக்கொள்கிறேன்.
நன்றி.
நன்றி.
முழுமையாக கேட்க
நீங்களும் நலமாக இருக்கின்றீர்களா?
இருக்கிறேன். நலம்
ஆ சரி,
ம்
நலமா கேட்டுக்கொண்டே இருக்கிறேன்.
வணக்கம் வணக்கம் சிவாஜினி. வணக்கம்.
ஆ வணக்கம். ஆ
வணக்கம்.
அ- வணக்கம். எங்களை விட்டு எஞ்சால தொலைபேசி அவசரமா வந்தது, அதுல கதைக்க கொடுத்தா போல அது சத்தம் பெறுதுன்னுட்டு இன்படி போட்டு உங்களோட இது மூ- மூளை அஹ், மறதியின் இதுகளை பற்றி சொ- இந்த ஆரம்பத்திலேயே இருந்து பிறகு கேட்க முடியவில்லை. நான் மறுதரப்பில் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு மிக சிறப்பான வாழ்த்துக்கள். தொடரும் உங்கள் அஹ், ச- பணிக்கும் மிக சிறப்பு. பல பல தகவல்களை தருவதால் அது எங்களுக்கும் அறியக்கூடியதா இருக்கு.
ம்
தொடர்ந்து தேடுங்கள் தேடுங்கள். உங்களது ஆக்கமும் ஊக்கமும் உங்களுக்கு தான் மிக நல்லமா நல்லதும்.
ம் உண்மைதான் உண்மைதான்.
ஆமா,
எனக்கு வந்து இங்க சாரதை விட நான் நிறைய விஷயங்கள் தே- தேடிக்கொண்டே இருக்கிறேன். நான் ஒரு தகவலை பார்த்தேன்டா அதை உடனே இல்லாம அதை பற்றியே தேடிக்கொண்டே போனேன்.
அதான்.
தேடிக்கொண்டே போகக்குள்ள அதிலே இல்லை. இப்ப கனவே பாத்தீங்கன்னா கனவே சொல்ற கதை என்னண்டா, ஆஹ் நித்திரை இல்லையன்னு தான் சொல்றோம். நாற்பது பிளஸ் கீழேயே சொல்லினா நித்திரை இல்லையன்னு.
ஆமா.
அப்ப அந்த நித்திரை இல்லையன்னு சொன்னா அதுவே பல வருத்தங்களை கொண்டாடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்
இரவு முழுக்கனும் கிடந்து புழுங்குறது.
நாற்பது ப்ளஸ் நாற்பது ப்ளஸ் அண்டா மேலே, நாற்பது ப்ளஸ் கீழண்டா அப்படி வராது. நாற்பது ப்ளஸ் அல்லது அண்டர் ஃபோர்ட்டி.
பிளஸ் மேலுக்கு.
ஓ நாற்பது கீழே, சாரி.
ஆ ஆ
ஆ அப்படி அந்த நித்திரை. நான் என்னுடைய நண்பி கூட ஒரு வேர் நித்திரை இல்லையாக்கா, என்னக்கா எனக்கு நான் முழிச்சுட்டேன்னு நடுவாள். அப்ப நான் என்ன சொல்றேன்டா, வா ரெண்டு பேரும் வேலை முடிஞ்சு வீட்டை போக வேண்டாம், வீட்டை போனால் உனக்கு நாலு பாத்திரத்தை கழுவுறதுதான் வேலையாயிருக்கும், வாண்டு கூட்டி கொண்டு ரெண்டு பேரும் நடந்து மேல போய் மலை ஏறி இறங்கிட்டு வருவேன். வந்தா சொல்லுவாள், அக்கா நல்ல நித்திரை வந்தக்கா. அப்ப நான் சொல்றேன், இன்றைக்கு என்ன ரெண்டு பேரும் நீ தனியா நட நட ஒன்பது மணிக்கு பிள்ளைகளுக்கு சமைச்சு சாப்பாடு கொடுத்துட்டு கூட நாங்கள் இங்க என்ன பயம், ஒருக்கா ஊரை சுத்தி வரலாம். அப்ப அந்த அப்படி எல்லாரும் இந்த நித்திரையே குறையுதுண்டா உங்களுக்கு அது ஆரோக்கியத்தை குறைக்குதுன்றதுதான் அர்த்தம்.
கன இடத்துல இது சம்பந்தமாய் நான் நிறைய இடத்துல தேடல்கள் போய் நேரத்துல தான் இது சம்பந்தமா தேட தேட எல்லாரும் சொல்லிடலாம். ஆறு மணித்தியால நாங்கள் போய் படுத்த மாட்டோம், மெய் மறந்து ஆறு மணித்தியால படுத்துட்டு ஒழுங்குனோம்னா முடிய நல்ல எனர்ஜி வரும். என்ன
நார்மலா அஞ்சு மணித்தியாலம், அஞ்சு அஞ்சு ஆறு மணித்தியாலமே போதுமானது. என்ன ஒரு அளவுக்கு.
ஓ
இல்ல ஏழு மணித்தியாலம் கட்டாயம் நார்மலாக நித்திர கொள்ளணும்.
அப்படி என்று இல்ல, நல்ல நம்மள் அமைதியான நல்ல தூக்கம் என்றா அஞ்சு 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 தொடக்கம் ஆறுவே எங்களுக்கு போதுமானது.
ஆறு மணித்தியாலும் போதும், போதுமானது உண்மைதான். உம் நான் அந்த விரல்ல எண்ணி பார்ப்பது எத்தனை மணித்தியாலும் நித்திர கொள்கிறேன். ஐயோ மணிக்கூட பத்து ஐயோ ஓடி போய் படுத்துடுவேன். என்னடா எனக்கு அடுத்த நாள் நான் நல்லா எனர்ஜியாய் பத்து மணி மட்டும் நான் ஓடி திரிகிறதுக்கு என்ன ஆரோக்கியமா வச்சுக்கிறேன், அந்த நித்திரை தான். அந்த நித்திரை இல்லையோ ஏதோ புழுங்குப்பட்டு கொண்டு உஷாரில்லாம நீங்க என்னதான் சாப்பிடுங்க அந்த நித்திரதார எனர்ஜி வராது. அப்ப அந்த நித்திரை இல்லை என்ற வார்த்தை ஆறுட்டையுமே வரக்கூடாது.
அது த- தான் தன் தன்னை அறியாமலே தூங்குறது தானே.
ஏன் வர இல்லை? உங்களோட உடம்பு களைக்க இல்லை. ஏன் உங்களுக்கு பசி வர இல்லை? உங்களோட உடம்புக்கு உழைப்பு காணாது. அப்ப
இப்ப அடி அடிக்கடி பசி வாரதுக்கா என்ன காரணம்?
என்னண்டு
அடிக்கடி பசிக்கிறதுக்கு என்ன காரணம்?
அடிக்கடி பசிக்கிற சில வேளை இந்த மாத்திரைகள் சாப்பிடுறவைக்கு கூட பசி என்று சொல்லி தங்களுக்கு இதை கொடுக்க போறோம்.
அ- ஆமா, இல்ல அதுவும் ஒரு ஒரு விதமான ஒரு நோய் மாதிரி தானே இருக்கு. அல- அ- அலுப்பு.
ஆனா நீங்க பசிக்குதுண்டா அப்ப அந்த நொறுக்கிகள் சாப்பிடுறத குறைச்சு பல வகைகள் சாப்பிடக்குள்ள அதுல எதிர்ப்பு என்ன பெரிய இதுகள் வராது தானே.
அதுக்கு எல்லா பழமும் இல்ல பிரச்சனை. இப்ப வாழைப்பழம் சாப்பிட்டோம்னா இதுக்கு கூடாது, டயபெட்டிஸ்களுக்கு நான் சாப்பிடவே கூடாது.
ம்
நடுகளும் ஆப்பிள் சாப்பிட்டா சத்தி வருது. அப்ப அப்படி பார்த்தா என்னத்தை சாப்பிடுற? முந்திரிய பழத்தை சாப்பிட்டா தொடர்ந்து இருமுது.
கரெக்ட் ஒட்டை பட்டி போட்டு சாப்பிடுங்க.
அதுதான் கூட சாப்பிடுறேன், கரெக்ட் சாப்பிடுறேன்.
ஆஹ் கரெக்ட். மற்றது நேற்று நான் ஆஹ் என்ன அந்த கிழங்கு வெள்ளரி கிழங்கா அந்த கரெக்ட் மாய் மஞ்சள் இருக்கும், அது பேர்
முள்ளங்கி.
வெள்ளரிக்கா,
வருது.
இல்ல இல்ல வத்தாளங்கிழங்கு மாதிரி இங்கത്തെ வேற.
சீனி கிழங்கு, சீனி கிழங்கு.
ஆஹ் அவரேதான். அது வேணே இந்த நான் அது உங்களோட விட்ட பிள்ளைகளுக்கு நல்ல விருப்பம். அதான் நான் வந்து அவிச்சா நான் பிடிக்கா கூட இனிக்கிற மாதிரி கிடக்கும். பச்சையா எடுத்து சாப்பிட்டேனே அப்பா என்ன டேஸ்ட்.
ஆ.
ஆ பச்சையா சும்மா. அது நீங்க சொல்ற அந்த நோக்கல் கிழங்குன்னு சொல்லுவோமே இலங்கையில.
ஓ
அந்த வெ- என்ன வாணி
பாருங்க பாரு நான்
நோக்கோட் நோக்கோட்டும் இருக்கு, முள்ளங்கி இருக்கு.
நோக்குலன்னு சொல்றது இருக்குல்ல, வெள்ளை
இவர் எதை சொல்றான்னு தெரியா?
சக்கரை கிழங்கோ?
சக்கரை வள்ளி அது வேறு, மோதவள்ளி
ஆ.
அவிச்சா கரெக்ட் மாதிரி வரும்.
மாதிரி.
வெட்டி வச்சிருக்கிறேன் நான் இருக்க.
கொஞ்சம் காட்டுங்க,
ஆமா ஆமா.
கொஞ்சம் ஏத்துங்க, தெரியுது இல்லை எனக்கு பெருசா. ஓ ஓகே, மஞ்சள்.
உம் தோலை சீவிட்டேன். இதோ இது இதெல்லாம் எவ்வளவோ இருக்குது. நாங்கள் பசி சாப்பாடுன்றோடனே நாங்க நினைக்கிறோம் ஏதோ சோறும் கறியும் தான் சாப்பாடு. இது இவ்வளவு காய்கறிகளாலேயே வைத்த இவ்வளவு உணவகங்கள்ல அவங்க வந்து என்ன சொல்றது, விலை குறைவான காய்கறி எல்லாம் மார்க்கெட்டுக்கு உணவகங்கள்ல கொடுத்து இவ்வளவு காசை அவை எடுக்கினான்.
இல்ல
ஏன்னா அதை வந்து நல்ல தரமா கொடுக்கினான். அப்ப அதை விரும்பி சாப்பிடுறாங்க. அப்படி நான் காய்கறிகளால் எங்களுடைய பசி இருக்குது எங்களுக்கிட்ட காய்கறிகளால எங்களோட வயிற்றை நாங்க தனியா ஒரு சோறு பருப்பு கோழிக்கறி கொண்டு வச்சோம்னா பிள்ளைகளை எப்படி சாப்பிடுங்க. அங்க வந்து நல்ல புரோக்கோழி இருக்கணும், பக்கத்துல கீரை இருக்கணும், கரட் சம்பல் இருக்கணும். அப்ப அதுகளோட நிறங்களை பார்க்கக்குள்ளேயே பெரியாக்களும் சரி சின்னாக்களும் சரி விரும்பி சாப்பிடுவேன். நான் அடுத்த முறைக்கு இந்த தலைப்பு தான் எடுக்கணும். எனக்கு உணவகத்துக்கு நான் வேலை செய்து கொண்டு இருக்கக்குள்ள அந்த சலாட் டெல்லரை நான் அங்கால கொடுக்கக்குள்ள ஒவ்வொரு முறையும் யோசிப்பேன், இப்படி கொடுத்தா ஏன் யார் சாப்பிட வேண்டாம், எனக்கு காய்கறி பிடிக்கலன்னு சொல்லுவாங்க. கலர் கலராய் பீட்ரூட் எல்லாம் பீட்ரூட் இருக்குது பக்கத்துல, கரட் இருக்குது பக்கத்துல, கோவா சலாட்டா இருக்குது, இப்படி ஒவ்வொன்றும் கோவாயில இவ்வளவு மலிவா கிடைக்குது பாருங்க.
பீட்ரூட்
அப்ப அதோட ஒரு பீஸ் இதையும் வச்சோடனே அவன் ஒரு ஆள் வந்து இருநூத்தி ஐம்பது பிராங்கு கூட சாப்பிட்டு போறாங்க.
இல்ல இங்கேயும் அந்த ரெஸ்டாரண்ட்டுகள்ல வெள்ளை கோவா இருக்குத்தானே, அதுவும் சிவப்பு கோவா, சிவப்பு கோவாவையும் சின்னனா வெட்டி போட்டு அஹ், உப்பு போடாட்டியும் இல்ல மையோனிஸ் இருக்குது, மையோனிஸ்ல பிரட்டி பிரட்டி போட்டு தேசி புளியும் தேவையில்லை, அதுல மயோனிஸ்ல எல்லாமே இருக்குதானே புளித்தன்மை.
ஆ உம் ஆ உம்
சில பேர்லாம் தின் மீனை உண்டை உடைச்சி போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு அதே சரியான காசு.
சரி,
அது அஹ்,
ஓ
தகவல்களுக்கு நன்றி. இலக்கிய நேரத்துடன் செல்வோம்.
உருளைக்கிழங்கு சிப்ஸுக்கு தருவாங்க வாணி.
நன்றி, வணக்கம். இலக்கியத்துடன் செல்வோம். ரெண்டா பத்து மணிக்கு
உம் அடுத்த அடுத்த வாரம் நாங்கள் இந்த காய்கறி.
நல்ல.